குருவே சரணம், குருவே துணை. irai bhakthi tv பார்வையாளர்களுக்கு என்னுடைய முதல் வணக்கம். நம்ம இந்த பதிவுல சனியினுடைய vakram என்ன மாதிரியான பலனை தரப்போகுது, எந்த ராசிகளுக்கு சுப பலன், எந்த ராசிக்காரர்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்ல நிதானமா இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி ரொம்ப தெளிவா பார்க்க போறோம். எப்பவுமே நம்ம ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். இந்த ஜோதிடத்துல நம்ம ராசி பலன் பார்க்கும் பொழுது ஜோதிட கலை என்பது நம்மளுக்கு ஒரு வழிகாட்டக்கூடிய கருவி. அதை நம்ம நிதானமா போறதுக்கு ஒரு நம்ம ஒரு ஆயுதத்தை எடுத்துட்டு போற மாதிரி தான். நமக்கு நிறைய நற்பலன்கள் வரும் பொழுது நம்மளை அதை ஊக்கப்படுத்துறதுக்காகவும், சில எதிர்மறையான பலன்கள் வரும் பொழுது நம்மளை கொஞ்சம் கவனிச்சு நிதானமா போறதுக்காக நம்ம இந்த ஜோதிட பலன்கள்ல ராசி பலன்கள், வக்ர நிலைகள், கிரகங்களுடைய பெயர்ச்சிக்கு பலன் பார்க்கறது எந்த விதத்திலும் தவறு கிடையாது. எப்பவுமே ஒரு கிரகம் வக்ரமாகும் பொழுது தன்னுடைய இயல்பு நிலையிலிருந்து திரும்பி வர்றது அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். சனியினுடைய பாதிப்பு அப்படிங்கிறது அது இயற்கையாக அசுப கிரகமாக இருந்தாலும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் சனி பகவான். ஆயுள் நிர்ணயம் பண்ணக்கூடியது, கர்மா விதி பலனை நிர்ணயம் பண்ணக்கூடிய, ரூல் பண்ணக்கூடியவர் பாத்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி vakram அடைந்து நவம்பர் பதினைந்து தேதி வரையில் அந்த vakram நிவர்த்தி ஆகாமல் வக்ர நிலையிலேயே பலன் கொடுப்பார். இந்த வக்ர பலன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, கும்பராசிக்கு, விருச்சக ராசிக்கு, தனுசு ராசிக்கு, சிம்ம ராசிக்கு, ரிஷப ராசிக்கு, கும்பம், தனுசு, விருச்சகம், சிம்மம், ரிஷபம் இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டா சனி வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு, ரிலீஃப் கொடுப்பாரு, மன நிம்மதியை கொடுப்பாரு. அது எப்படி கொடுப்பாரு அப்படிங்கிறத நான் வந்து பின்னாடி சொல்றேன். முதல்ல கும்பராசிக்காரங்களுக்கு அவங்களுடைய பாரம் குறையும், அவங்களுடைய சுமைகள் வந்து குறையும். நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவினுடைய பலன், ஐந்தாம் இடத்தில் வந்து இந்த கிரகம் வந்து வக்ரமாகும் பொழுது சுக்கிரனுடைய பார்வை, சூரியனுடைய பார்வையெல்லாம் வந்து உங்களுக்கு முழுசா கிடைக்கும் பொழுது கரெக்டா ஜூன் இருபத்தி ஒன்பதுக்கு பிறகு உங்களுக்கு உங்க லைட் போட்டு விட்ட மாதிரி ஒரு பிரைட்னஸ் அப்படிங்கிறது முதல்ல கும்பராசிக்கார நண்பர்களுக்கு வரும். நீங்க வந்து முழுசா நம்பலாம். என்ன சார் வந்து ரொம்ப நேர்மறையான பல நிறைய சொல்றீங்க, நேர்மறையா நிறைய விஷயம் நடக்க போது இந்த வக்ர சனி, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருக்கக்கூடிய வக்ர சனி அதிக பலன் கொடுக்க கூடியது. இப்ப கும்பராசிக்கார நண்பர்களுக்கு அந்த அசுபத்தன்மையை விலக்கி அந்த ஜென்ம சனியினுடைய ரிலாக்ஸ்னஸ் கிடைக்கக்கூடிய ஒரு வருடத்தில் ஒரு முதல் ஒரு தொடக்கமாக இருக்க போகிறது இந்த கரெக்டா ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து நவம்பருக்குள்ள உங்களுக்கு சில வழி கிடைக்கும். நீங்க என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா, வேலையில பெரிய மாற்றம் பண்ணக்கூடாது. வேலையில நெருக்கடியின் உச்சகட்டத்துக்கு கொண்டு போனாலும் வேலையில மாற்றம் பண்ணாமல் இருக்கிறது, ஒரு பெரிய முதலீடை ஒரு இடத்துல முதலீடு பண்றது, அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாம இருக்கிறது சிறப்பு.
பெரும்பாலான இடங்கள்ல நீங்க தெளிவில்லாமல் இருப்பதே உங்களுடைய இந்த தொய்வுக்கு காரணம், உங்களுடைய பின்னடைவுக்கு காரணம். எப்பவுமே இந்த கும்பராசிக்கார அன்பர்கள், கும்பராசியினுடைய குறியீடு எப்படின்னா, ஒரு குடம் ஏந்திய ஒரு ஒரு மனிதன் தோல்ல வந்து ஒரு குடத்தோட இருக்கிற மாதிரி ஒரு சிம்பிள் இருக்கும் கும்பராசியில. சுமைகள் அதிகமா இருக்கக்கூடிய ராசி கட்டாயம் இந்த பன்னிரெண்டு ராசிகள்ல கும்பராசி மட்டும்தான். நம்ம வந்து கேரண்டியா நான் சொல்றேன். பொறுப்புகளை இவங்களே கையில எடுத்துக்குவாங்க. பாத்தீங்கன்னா அதை சரி பண்ண முடியாம தவிப்பாங்க. நிறைய வேலைகள் வந்து வேலை சுமையை மற்றவர்களுக்காக உழைக்கக்கூடிய ராசி அப்படிங்கிறது கும்பராசி. அவங்ககிட்ட நல்லா பழகிட்டீங்கன்னா அவங்கள வச்சு நிறைய வேலை வாங்கிக்கலாம். தன்னுடைய வேலையை பெண்டிங் வச்சுட்டு இன்னொருத்தவங்களுக்காக வேலை பார்த்துட்டு தன்னுடைய வேலைக்காக சில இடங்களில் நெருக்கடி சந்திக்கக்கூடிய நபர்கள், மற்றவங்களுக்காக உதவி பண்ண போய் அது உபத்திரமாக முடிஞ்சு நிறைய சஃபர் ஆகக்கூடிய அன்பர்கள் கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்காரர்கள் பத்தி நிறைய ஜொலிக்கிற மாதிரி பலனும் இருக்கு, நிறைய மறைக்கப்பட்ட பலன்களும் இருக்குதுங்க. அதுல கும்பராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வக்ர சனியினுடைய பலன் ரொம்ப பலம், ஒரு ரெண்டு மடங்கான ஒரு பலனை அவங்களுக்கு தரப்போகிறது. அடுத்து ரிஷபராசிக்காரர்களுக்கு கட்டாயம் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையும் உற்சாகத்தையும் நிறைய சுப நிகழ்ச்சிகளையும் மங்களகாரியங்களையும் மன நிறைவையும் வேலையில தெளிவையும் கொடுக்க போற வருஷமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அமைந்து சனியினுடைய வக்ர பலன் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய வருடமாக இந்த சனியினுடைய vakram அமையும். ரிஷபத்துல உங்களுக்கு குரு பகவான் அமர்ந்து இந்த vakram அமையக்கூடிய நேரத்துல உங்களுக்கு தனஸ்தானமாக இரண்டாம் இடத்துல சுக்கிரன் உங்களுடைய ராசி அதிபதி, அதே இடத்துல சூரியன். சூரியன் வந்து பாத்தீங்கன்னா தனஸ்தானத்துல வரும்போது பொருளாதாரத்தை இயக்கிறதுக்கு சனியினுடைய vakram அப்படிங்கிறது சப்போர்ட்டா இருக்கும் ரிஷபராசிக்கார அன்பர்களுக்கு. சிம்மராசிக்கார அன்பர்களுக்கு குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் முத்தி அந்த பிரச்சனைகள் தீர்வாகும் அப்படின்னு சொல்லலாம். எப்பயுமே ஒரு பிரச்சனை வந்து ஒரு அடுத்த கட்டம் நகரும் போதுதானே தீர்வு வரும். எதிர்காலம் பற்றிய பெரிய ஒரு கவலை இல்லாம இருக்கக்கூடியவர்கள் எப்பயுமே சிம்மராசிக்காரங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தி அந்த தெளிவை கொடுத்துருவார். கர்மாபடி கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்து இந்த இடம் கொஞ்சம் பாதிக்கப்பட போகுது, நீ கவனமா இருந்துக்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கஷ்டத்தின் மூலமாக ஒரு தெளிவை கொடுப்பாரு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வக்ர சனியினுடைய பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு பாதிப்பை காட்டி ஒரு பயம் காட்டி உங்களை மேல தூக்கி வச்சிருவாரு அப்படின்னு நம்ம உறுதியா சொல்லலாம். எப்பவுமே சனியினுடைய பலன் என்பது கர்மாபடி நம்மளை சரிப்படுத்தக்கூடியது. அதிர்ஷ்டக்காரகன் சனி பகவான். ஒரு கொடுப்பினையாக ஒரு கிரகம் வந்து நமக்கு பன்னிரெண்டு ராசிகள்ல சனி பகவான் அமரக்கூடிய இடத்தை வைத்தே நம்ம அந்த ஜாதகத்தினுடைய பலம் பலவீனத்தை நம்ம வந்து அறிஞ்சுக்கலாம். எப்பவுமே வந்து சனி பகவானுடைய பலன் அப்படிங்கிறது இந்த வருஷம் பலவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஐந்து ராசிகள் இருக்கிறது. அதுல விருச்சக ராசியும் மிக முக்கியமான இடத்தை பிடிச்சிருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, விருச்சக ராசிக்கு இந்த வக்ரத்தினுடைய நான்காம் பார்வை அப்படிங்கிறது சனி பகவானுடைய. ஜாதகப்படி உங்களுடைய ராசியில விருச்சகத்துல சனி இருக்கிறவங்களும் சரிதான், சனியினுடைய மகாதிசை அல்லது புத்தி நடக்கக்கூடிய விருச்சக ராசிக்கார அன்பர்களுக்கும் சரிதான், இந்த வருடம் நடந்த நடக்க இருக்கின்ற வக்ர சனியினுடைய தன்மை உங்களை இயல்பு நிலைக்கு முதல்ல மாற்றும். நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன், நான் ரொம்ப எனக்கு பெரிய வாழ்க்கைலாம் வேணாம், நான் ஒரு நியூட்ரலா போனா போதும் அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கை நிறைய விருச்சக ராசிக்கார அன்பர்களுக்கு இருக்குது. அவங்களுக்கு இந்த நியூட்ரல் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த வக்ர சனியினுடைய இந்த நான்கு மாதங்கள் கிடைச்சு அதே வாழ்க்கையில பேலன்ஸ் பண்ற அளவுக்கு கொண்டு போகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நிறைய இந்த சனியினுடைய வக்ர நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு முதல்ல. தனுசு ராசிக்கார அன்பர்களுக்கு உடல் பிணியிலிருந்தும் ஏமாற்றத்திலிருந்தும் விடிவு காலம் பிறக்கக்கூடிய விதமாகவும் இந்த சனியினுடைய வக்ர பலனானது உங்களுக்கு நிதானத்தையும் குடும்ப வாழ்க்கையில தெளிவையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த வக்ர சனியினுடைய பலன் மிகவும் ஒரு அதிகப்படியான அதிர்வலைகளை ஏற்படுத்தக்கூடியது தனுசு ராசிக்கார அன்பர்களுக்கு. இந்த vakram அப்படிங்கிறது சிலருக்கு வேலை இழக்கும்படியான சூழ்நிலையை ஏற்படுத்திடும். சனி வந்து என்ன பண்ணும்னா தொழில் காரகன் சனி பகவான், வேலைக்கு காரகம், ஒரு பர்மனண்டான வேலை அப்படிங்கிறது சனி பகவானுடைய சப்போர்ட் அதிகமா இருக்கக்கூடிய ஜாதகங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். சனி வந்து பொதுவா vakram அடையும் பொழுது மேலோட்டமாக சொல்லும் பொழுது ஒரு மகர ராசிக்கார அன்பர்களும் சரிதான், கன்னிராசிக்கார அன்பர்கள், மிதுன ராசிக்கார அன்பர்கள், மீன ராசிக்கார அன்பர்கள், மேஷ ராசிக்கார அன்பர்கள் மற்றும் துலாம் ராசிக்கார அன்பர்கள் யாருமே வேலையில பெரிய மாற்றம் பண்ணிக்கவே கூடாது. வேலையில திரும்பி வர்ற மாதிரி சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்படும், அதுல நிதானமாக இருக்கணும். தொழில் மூலமாக பெரிய முன்னேற்றத்திற்கான ஒரு முதல் முயற்சிக்காக நீங்க வந்து ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க அப்படின்னா உங்களோட ஜனன ஜாதகத்தை ஒரு நல்ல ஜாதகர்கிட்ட கொடுத்து நீங்க வந்து இது பண்ணலாமா போலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேட்டுட்டு பண்றது நல்லது. யோக பலன்கள்ல யார் யோகமா வராங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க சில விஷயம் பண்ணும்போது அதிகப்படியான பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இந்த சனியினுடைய வக்ரமானது எப்பொழுதும் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஐந்து ராசிகள் அப்படிங்கிற பகுதியில கும்பராசி, தனுசு ராசி, விருச்சக ராசி, சிம்ம ராசி மற்றும் ரிஷப ராசிக்கார நண்பர்கள் யோகமாக அனுபவிப்பார்கள் என்பதை சொல்லி இந்த பதிவு நிறைவு பண்றோம். ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வந்து தொடர்ந்து பதிவு பண்றோம். நன்றி, வாழ்க வளமுடன்.